இந்த இயக்குனருக்கு இருக்கக்கூடிய தைரியம் வேற யாருக்குமே வராது. அப்படி அந்த இயக்குனர் யாருங்கிறத பார்க்கலாமா? பொதுவா திரைப்படங்களை இயக்குகின்ற இயக்குனர்கள் தன்னுடைய திரைக்கதை திரைக்கு வர முன்னாடியே பொதுவெளியில இதுதாங்க கதை அப்படின்னு சொல்லி யாருமே சுருக்கமா கூட சொல்றதுக்கு விரும்ப மாட்டாங்க. ஆனால் இயக்குனர் மிஷ்கின் அவர்கள் தான் கலந்து கொண்ட ஒரு தனியார் நிகழ்ச்சியில தன்னோட இயக்கத்துல விஜய் சேதுபதி, ஸ்ருதிஹாசன் உள்ளிட்டோர் நடிப்புல இப்போ உருவாகி கொண்டு வரக்கூடிய ட்ரெயின் என்ற திரைப்படத்தின் கதை இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய விடயம் தான் இப்போ சோசியல் மீடியாஸ்ல ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. ஒரு ரயில் பயணத்தை மையமா கொண்டு எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த திரைப்படத்தை ஒரு ராட்சத புழு எப்படி தன்னோட பிள்ளைகளை சுமந்து கொண்டு தவழ்ந்து தவழ்ந்து போய் பத்திரமா வெளியில விடுதோ அதே மாதிரிதான் இந்த கதையிலையும் கதாநாயகன் இறப்பை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் போது அந்த ரயில் பயணம் அவருடைய வாழ்க்கைய ரொம்பவுமே அழகா மாத்திருது. இதுதான் கதையோட சுருக்கம். ஒன் லைன்ல கதையை சொல்லுங்க அப்படின்னா இப்படிதாங்க சொல்லலான்னு மிஷ்கின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து ரசிகர்கள் எல்லாருமே இவரை பாராட்டிட்டு வராங்க. இயக்குனர் மிஷ்கின் அவர்களுக்கு ரொம்பவுமே தைரியம் தான். தான் இயக்கி இருக்கக்கூடிய திரைக்கதையை திரைக்கு வர முன்னாடியே சொல்லிட்டாரே, ரொம்ப பெரிய ஆள் தாங்க இவரு. அது மட்டும் இல்லாம கதையை சொல்லும் போதே விளங்குது கண்டிப்பா இது ஒரு ஃபீல் குட் மூவியா அமையும் அப்படின்னு ரசிகர்கள் இப்போ வாழ்த்திட்டு வராங்க. அப்போ இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க.